இவளுகெல்லாம் வந்து இந்த நாய் வளர்க்குற குரூப்பே வந்து நாயெல்லாம் வேற ஒரு பர்பஸுக்கும் வளர்க்குறாங்கங்க. அதெல்லாம் சொல்லக்கூடாது, வெளியில் சொல்லக்கூடாது.
என்ன பர்பஸ்ஸு?
அதெல்லாம் தாய்லாந்து போய் சொல்லணும், இங்கெல்லாம் சொல்லக்கூடாது.
இல்லை, த்ரிஷாவும் நாய் இறந்துட்டாங்கன்னு சொல்லி.
எல்லாம் நாய் வளர்க்குறதே வேற ஒரு பர்பஸ் இருக்குது. அதை வேணாம், அதை வந்து வேணாம், அது அது அப்படி தான் விட்ருங்க, புரியுதுங்களா?
ம்.
கல்யாணமும் பண்ண மாட்டாங்க, கல்யாணம் ஆனாலும் புருஷனை விரட்டி விட்டுருவாங்க. நாய் இருந்தால் போதுங்கிற கணக்குக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த
வெக்கக்கேடு. நீங்க ரெண்டு பேருமே சமுதாயத்துக்கு வெக்கக்கேடானவங்க. கண்டிப்பா உங்க ரெண்டு பேரும் மேலே நான் கேஸ் ஃபைல் பண்ணுவேன். பெண்களை பற்றி நீங்க பேசுனது தப்பு. உங்க சகோதரி, அம்மா, என்ன சுற்று வட்டாரத்தில் பல பெண்களை நீங்க இது இழிவுபடுத்துறதுக்கு சமம். கண்டிப்பா நீங்க உங்களை நான் கேஸ் பண்ணி உங்களை நான் சந்திப்பேன். நீங்க ரெண்டு பேரும் இதுக்கு கண்டிப்பா பதில் சொல்லணும். இவங்களை வந்து இவங்களுடைய நோக்கமே வந்து பெண்களை இழிவுபடுத்தி பேசுற ஒரு நோக்கத்தோட தான் இந்த பே- பேட்டியை அவங்க எடுத்து ப- பண்ணியிருக்காங்க. இது நாய்களுக்காக அவங்க பேசுன மாதிரியே எனக்கு அங்க தெரியல. இன்னும் வெளியே யோசிக்க முடியாத அளவுக்கு அவர் கொச்சப்படுத்தி பேசுறாரு. எது எதுக்கும் மாதர் சங்கம்லாம் வர்றாங்களே, கண்டிப்பா இதுக்கும் வரணும்.
ஆ ஹலோ.
ஹலோ. ஆ ஆமாம், சொல்லுங்கம்மா. நான் இப்போ அந்த இதை பார்த்தேன்.
ஆ ஏன்
ஆமாம், நாங்கள் ஒரு நான் ஒரு சேனலில் பேசுனதை இது பண்ணியிருக்காங்க. ஆமாம், ஆக்சுவலாக நான் யார் என்னன்னு உங்களுக்கு தெரியுங்களா?
தெரியாதே.
அப்படிங்களா? ஓகே. நான் ஒரு இயக்குனர், அப்புறம் ஆக்டர்.
சரி, ஓகே.
ஆமாம், நான் வந்து ஒரு நடிகராக இருக்கிறதுனால ஆமாம், என்ன எனக்கு கொடுக்குறாங்களோ அதை நான் நல்லா ஒரே டேக்கில் பண்ணுவேன்.
ம் சரி.
இது வந்து அவங்க எனக்கு கொடுத்த ஒரு என்ன சொல்கிறது, நியூஸ் ரைட்டருக்கு நியூஸ் வாசிக்கிறதுக்கு இது பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி அவங்க கொடுத்த ஸ்கிரிப்ட் இது.
ஆமாம். ஓஹோ
இப்படி பேசுங்க அப்படின்னு. அது நான் என்னைய பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து இப்போ சேனலுக்கு தகுந்தது மாதிரி எனக்கு பே பண்ணுவாங்க.
ஓஹோ ஓ இதுக்கு பேமெண்ட்லாம் உண்டா?
ஆமாம் ஆமாம். இப்போ வந்து அந்த இதுக்கு நான் வந்து மூவாயிரம் ரூபா பேமெண்ட் வாங்கியிருக்கேன். இப்போ சிலது அது வளர்கிற சேனல்னா அதுக்கு தகுந்தது மாதிரிலாம் வாங்கிப்பேன்.
சரி சரி.
இப்போ நீங்கள் கூட உங்கள் சேனலில் தான் போட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் சேனலுக்கு ஏதாவது வீடியோ எடுக்கணும்னா சொல்லுங்கள்.
இல்லை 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 ஏன்னா இருங்க இருங்க இருங்க. ஆக்சுவலி நான் இல்லை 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 நான் இல்லை இல்லை நான் யாருன்னு நான் சொல்லிடுறேனே.
இல்லை, ஏதாவதுன்னா நீங்கள் ஜிபே பண்ணீங்கன்னாவே நான் வந்து பேசுவேன் உங்களுக்கு.
நான் இதே மெட்ராஸில் தான் உள்ளவா.
ஆ ஆ சொல்லுங்கள்.
எங்கள் அப்பா ஒரு இன்ஜினியரு.
அப்படிங்களா?
ஆ நான் எனக்கு சின்ன வயசு எங்கள் வீட்டில் அஞ்சு பேர், அஞ்சு பொண்ணுங்க ஒரு பையன்.
ஓஹோ. ஆ
எல்லாரும் கல்யாணம் ஆகி செட்டில் ஆகி நல்லா இருக்காங்க. இல்லை நானும் நல்லா தான் இருக்கேன்.
ஓ ஓகே.
என்கிட்ட ஒரு இரநூத்தி எண்பத்தி மூணு அனிமல்ஸ் இருக்குது. நான் ஏன் கல்யாணம், நமக்கு ஏன் கல்யாணம் ஆகுது, ஆகாமல் போகுது, ஏன் இதோட இருக்கிறோன்றது பல காரணங்கள் உண்டு இல்லையா?
ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்ம யாருடைய வாழ்க்கையிலையும் போய் நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது இல்லையா?
Okay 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 okay.
இருக்கு, அதானே உண்மை.
ஆ ஓகே ஓகே.
அதுதான் உண்மை. நீங்க இருங்க, நான் இந்த அனிமல்ஸுக்காக ரெண்டு தடவை ஜெயிலுக்குலாம் போயிட்டுலாம் வந்திருக்கேன். ஏன்னா ஆனால் நான் வெக்கப்படலை. ஏன்னா அவங்க அவ்வளோ சஃபர் பண்ணுவாங்க.
ஓஹோ.
அது கூட இருந்து பார்க்கும்போது தான் தெரியும்.
ஆ ஆ
நான் லாரியில் போகிற மாடுகளெல்லாம் பிடிக்கும் போது கண்ணில் பச்சை மிளகா இருக்கும், காலை க கெட்டி அது கடியில் வயிறு ஊதி குட்டி வெளியே வந்து செத்து கிடக்கும்.
ஓகே. ஆ
பல சம்பவங்களை அனிமல்ஸை பற்றி உங்களுக்கு நீங்கள் பேசிட்டீங்க, உங்களுக்கு அதை போட்டு உங்களுக்கு கொடுத்ததுனால நீங்கள் பேசிட்டீங்க.
ஓஹோ. இல்லை, எனக்கு எனக்கு வந்து என்ன ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்களோ அதை நான் வந்து பர்ஃபார்ம் பண்ணிடுவேன்.
அதான் அதான் சார், உங்க உங்க இல்லை அதான் சார், உங்க உங்க மேலே நான் இப்போ குறை சொல்ல வரல, நீங்கள் கொடுத்ததை பேசிட்டீங்க விட்டுருங்களேன்.
ஆ ஆமாம்.
ஆனால் இந்த அனிமல்ஸ் எவ்வளோலாம் கஷ்டப்படுது, எல்லாரும் சொல்கிறாங்கல்ல தெருவில் நாய் கடிக்குது நாய் கடிக்குதுன்னு.
ஆ
நம்ம அந்த பிரச்சனை எப்படி பண்ணலாம்னு சொல்லி பேசிட்டாங்கன்னா அது நல்ல யூடியூபர் இல்லையா?
ம்
அதுக்கு கிட்ட நம்ம என்ன பேசலாம்னா, இப்போ நீங்க பேசுனதுனால அது யாரை பாதிக்கும் சொல்லுங்க?
ம் ம்
உங்களை பாதிக்கும். நீங்க பேசுனதுல அந்த கமெண்ட் எல்லாம் பாருங்களேன், உங்களை யாரும் திட்டல, உங்க ஃபேமிலியை திட்டுறாங்க பாத்தீங்களா?
ம்
அது அது ஒரு அசிங்கம் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு நல்ல கமெண்ட்ல ஒரு நூறு கமெண்ட்ல ஒரு பத்து பதினஞ்சு கமெண்ட் கெட்டது வந்துட்டா பரவாயில்ல, அது உங்களை பாதிக்காது.
ம் ம்.
வீட்டில் இருக்காங்க பாருங்க, அவங்க யோசிப்பாங்க இது இவருக்கு தேவையா?
இல்லை, நீங்கள் சொல்கிறது மாதிரி எனக்கு குடும்பம்னே கிடையாது. நான் வந்து ஆக்சுவலாக சொல்லப்போனால் தற்போதையோட என்னோட வாழ்க்கை வந்து என்னோட பேரண்ட்ஸ் எல்லாம் இறந்துட்டாங்க. நான் இப்போதைக்கு அனாதையாக தான் இருந்துட்டு இருக்கேன். அதனால நீங்கள் சொல்கிற அந்த ஃபீல் வந்து எனக்கு வரல.
ஆ
அது நான் அது கூட காரணமாக இருக்கலாம். நீங்கள் சொல்கிறது எனக்கு வந்து என எனக்கு வந்து சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ் தான் நான் அந்த உலகத்தில் சர்வைவல் பண்ணிட்டு இருக்கேன். ஆமாம், இன்னும் வந்து என்ன சொல்கிறது, பர்சனலி நான் வந்து எனக்கு யாருமே கிடையாது. ஆமாம், ஒரு பேச்சுலர் ரூமாக லைஃப் போயிட்டு இருக்கிறதுனால.
சார் யாருக்கும் யாரும் இருங்க இருங்க சார், யாருக்கும் யா இருங்க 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 சார், யாருக்கும் யாரும் வந்து கூட கடை இருங்க இல்ல இருங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறது மாதிரி அந்த இதெல்லாம் எனக்கு ஊண்டிங் வரலங்கிற நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இது மாதிரிலாம் பே இது ஃபேமிலியை பற்றி திட்டுறாங்க, உங்களுக்கு ஒரு இது இல்லையா அப்படின்னு.
ஒரு ஃபேமிலி இருந்துட்டா மட்டுமே அவன் நிம்மதியா வாழக்கூடியவன் கிடையாது.
ஏன்னா எங்கள் அம்மாவை பற்றி திட்டினா கூட எங்கள் அம்மா இப்போ செத்துட்டாங்க.
இருங்க, நான் சொல்ற கேளுங்க. ஒரு ஃபேமிலியா இருக்கிறதுனால அவன் நிம்மதியா அங்க வாழ்றான்லாம் கிடையாது. ஃபேமிலிக்குள்ள பலர் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு பொண்டாட்டியை பிடிக்காம புருஷனுக்கு வந்து பொண்டாட்டி பிடிக்க, பொண்டாட்டி புருஷனை பிடிக்காம அட்ஜஸ்ட் பண்ணி குழந்தைகளுக்காக தான் வாழ்றாங்க.
ஆஹா.
சமுதாயம் நம்மளை என்ன நினைச்சிருமோன்னு தான் வாழ்றாங்க. தனிப்பட்ட முறையில் நீங்க வாழ்றதுனால நான் இப்படி பேசிட்டேன், அவங்க கொடுத்த இதை வச்சு நான் பேசிட்டேன்னு சொல்றாங்க.
ம்
ஆனா நீங்க கொஞ்சம் யோசித்து பேசிருக்கணும். பெண்கள் விஷயம்
இல்லைம்மா, ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்க. நான் மறுபடியும் அதான் சொல்கிறேன், அவங்க என்ன பேச சொல்கிறாங்களோ அதை பேசலைன்னா நான் பேமெண்ட் கொடுக்க மாட்டாங்க.
நீங்க செருப்புல அடிச்ச மாதிரி கேட்க மாட்டீங்களா? இல்ல நான் கேக்குறேன், செருப்புல அடிச்ச மாதிரி அவங்கள கேட்க மாட்டீங்களா?
இல்லைங்க, நீங்களும் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இல்லை, இதே விஷயம் இதே விஷயத்த நீங்களும் எனக்கு பேமெண்ட் கொடுங்க.
இது ஒரு டாபிக்னு நீங்க கொடுக்குறீங்க.
நீங்கள் என்ன பேசுன்னு சொல்கிறீங்களோ அதை நான் பேசி விட்றேன் உங்கள் சேனலுக்கு.
நான் இருங்க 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 நான் ம் ம் அது தப்பு. பணத்துக்காக நான் எங்க வேணாலும் போவேன், என் வாய வாடகை இருங்க சார்.
இல்லைங்க, நான் அதைத்தான் சொல்கிறேன். நான் வந்து அதாவது அதைத்தாங்க வாடகை, அதாவது நீங்கள் வந்து வாடகைக்கு விட்டு தான் எல்லாரும் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, பெரிய லெவலுக்கு சம்பாதிக்கிறாங்க.
ஆ
நம்ம இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஆமாம், நீங்கள் ஏதாவது அது மாதிரி உங்களுக்கு எகென்ஸ்டாக இப்போ சொல்கிறீங்களா இந்த விஷயங்கள்லாம் நான் பேசணும் அப்படின்னா கூட நான் பேசுகிறேன். உங்கள் சேனலுக்கு கூட நீங்கள் பேசுகிறேன். ஏதாவது உங்களால் என்ன பேமெண்ட் முடியுமோ, நான் பார்கிங்லாம் பண்ணல, உங்களால் என்ன பேமெண்ட் முடியுமோ அந்த பேமெண்ட் கொடுங்க, கண்டிப்பாக நான் பண்ணி கொடுக்குறேன்.
இல்ல இல்ல இது நாங்க அனிமல்ஸுக்காகவே போராடுறவங்க. என்ன கேட்டா நான் அனிமல்ஸ் மட்டுமே இல்லை, மனுஷங்களுக்காகவும்.
ஓஹோ.
நீங்க இந்த ஊர் இந்த நான் இருக்கேன்ல விருதுநகர்ல வந்து கேட்டு பாருங்க, எவ்வளோ வயசானவங்களுக்கு நான் உதவி செய்கிறேன், அவங்க குடும்பத்தில் யாராச்சும் வெளியே தள்ளுனா அவங்கள எடுத்து நான் எப்படி பராமரிச்சிருக்கேன், இதெல்லாம் நீங்கள் வந்து கேட்டால் தெரியும்.
சரி சரிங்க. ஓஹோ. சரிங்கம்மா சரிங்கம்மா
நம்ம எந்த அடிப்படை குணங்கள்ல நம்ம வர்றோமோ அது எல்லாரும் சேர்த்துப்போம்.
சரிம்மா. நீங்கள் வந்து அந்த எனக்கு தெரிஞ்சு இது என்ன சொல்கிறது, அவங்க ஸ்கிரிப்டட் பண்ணாங்க இல்லையா, இப்போ என்னை டைரக்ட் பண்ணியிருக்காருன்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவரோட ட்ராவலுக்குன்னா அவங்க இது மாதிரி அடுத்தடுத்த ஸ்கிரிப்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம். ஆமாம் ஆமாம்.
இப்போ நான் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நான் பேசியிருக்கேங்கிறதான்.
ம்.
இது என்கிட்ட இப்போ என்கிட்ட நீங்கள் இவ்வளோ விளக்கம் கொடுத்து எனக்கு என்ன சொல்கிறது, நான் இதை எடுத்து கொண்டு போய் அவங்க அவங்க சொல்கிறத அவங்க சொல்கிறத நான் கேட்டுட்டு போயிட்டு இருக்கேன்.
இல்லை, நீங்கள் உங்களை பேட்டி எடுத்தார்ல, உங்களை பேட்டி எடுத்தாங்கல்ல சார் ஒருத்தர், அவர் பேர் என்ன? உங்கள் பேர்?
அவர் வந்து அவர் அவரும் வந்து ஆப்போசிட்ல அவரு எங்களை எங்களை ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சு வேற ஒருத்தர் தான் ஸ்கிரிப்ட் கொடுக்குறாரு.
ஆ,
அந்த கம்பெனி தான் கொடுக்குது.
அவர் பேர் என்ன சார்? அவர் பேர் என்ன?
அந்த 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 கிங்வுட்னு இருக்கு இல்லைங்களா?
ஆமாம்,
ஆமா, அந்த கிங்வுட்டோட இதுக்கு நீங்க கால் பண்ணி இது பண்ணுங்க.
அது நம்பர் இருந்தால் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன் சார்.
அவங்க அந்த அந்த இந்த
நம்பர் இருந்தால் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
என்னை எப்படி கேட்ச் பண்ணீங்க? ஏன் எப்படி என் நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சிது?
ஏன் சார் எடுக்க முடியாதா?
அதைத்தான் சொல்கிறேன். அதே மாதிரி அது மாதிரி வாங்கிக்கங்கிறேன். நான் இப்போ நாளைக்கு வந்து இவர் தான் கொடுத்தாரு நாங்கள் சொன்னால் என்னோட வருமானம் பாதிக்குது இல்லை, என்னோட வருமானம் பாதிக்குது இல்லை.
அது இல்லையே. அப்போ நீங்கள் ஃபுல் இல்லை இல்லை இல்லை. ஓ, பணம் கொடுத்தா என்ன வேணாலும் பேசிடுவீங்க.
சரிங்கம்மா சரிங்கம்மா. நீங்கள் வய ஏதாவது க நீங்கள் தவறாதெல்லாம் என்னை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேங்கம்மா.
நீங்கள் தவறாக பேசுனதுனால தான் நான் உங்கள் லைனுக்கு வந்து இவ்வளோ பொறுமையாக கேட்டுக்கிட்டேன்.
சரிங்கம்மா.
மற்றவங்கள கூட என்னென்னமோ உங்களை பேசுவாங்க. நான் எப்பவுமே வந்து ஆப்போசிட் இருங்க, ஆப்போசிட் சைடு என்ன நிலைமைன்னு தெரியுவேன், தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் பேசுவேன்.
சரிங்கம்மா சரிங்கம்மா.
ரெண்டு சைடு ரெண்டு இருங்க, ரெண்டு சைடு விளக்கத்தை கேட்காம தன்னிச்சையாக செயல்படக்கூடாது.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் நான் வந்து ஏம்மா இல்லைம்மா, நான் திருப்பி திருப்பி என் நிலமைய உங்களுக்கு சொல்லிட்டேன். ஆமாம், இதுக்கு மேலே எனக்கு சொல்கிறதுக்கு எனக்கு தெரியல.
சார் இங்க பாருங்க, எனக்கு இருங்க இருங்க எனக்கு சாப்பாட்டுக்கு இல்லைன்றதுக்காக நான் போய் ஒரு அசிங்கமான ஒரு விஷயத்தை நான் பண்ணுவேனா சொல்லுங்க?
ம் ம்
செத்தா கூட பண்ண மாட்டேன். அப்படி வாழ்றவங்க நாங்கெல்லாம்.
தெரியலங்கம்மா. இது இது தெரியலங்கம்மா.
தப்பு சார், நீங்க பேசுனது தப்புன்னு நீங்க ஒத்துக்கிற போனா உங்களுக்கு என்ன வரல பாருங்க.
நான் சரிம்மா, நான் ஒத்துக்கிறேன். நான் ஒத்துக்கலைன்னு நான் சொல்லி அவங்க சொன்னதை நான் செஞ்சுருக்கேங்கிறேன்.
சார் அவங்க சொன்னதை நீங்க பேசிட்டீங்க, விடுங்களேன்.
இதில் நான் இப்போ நான் வந்து
அவங்க சொன்னதை நீங்க பேசிட்டீங்க.
ஆ
ஆனா நம்ம பேசுனது எவ்வளவு பெரிய ஒரு தவறானது, இன்னைக்கு மீடியால எப்படி கிழிச்சு தொங்க விடுறாங்கன்ற அந்த எண்ணம் கூட உங்களுக்கு இல்லையே.
ஓ சாரிங்கம்மா. ஓ இப்படி சொல்கிறீங்க. என்ன அதாவது நான் வந்து நான் எது அதுக்கு ரியாக்ட் இது பண்ணலைன்னா நான் ஓகேம்மா. அப்போ உங்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணுங்கிறீங்க, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
என்கிட்ட மன்னிப்பே கேட்க மாட்டேன். அப்பவுமே நீங்க உணர்ந்திருக்கணும் சார், இதெல்லாம் தப்பு சார், பண்ணாதீங்க சார். எது அப்படின்னு சொன்னாலும் அவங்ககிட்ட எடுத்து சொல்லுங்க, இது சமுதாயத்துக்கு ஒரு கேடானது, இது பிரச்சனை வரும் சார். இல்ல பிரச்சனை வரட்டும், எனக்கு நிறைய வியூவர்ஸ் வரட்டும் அப்படின்னா
இல்லைங்க, உங்கள்கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்க சொல்கிறீங்க, நான் மன்னிப்பு கேட்டுட்டேன். நீங்கள் மறுபடியும் அதுக்கு எனக்கு நான் ஓகே என்ன அதாவது என் நிலைமையை இவ்வளோ ஓப்பனாக யாரும் சொல்ல மாட்டாங்க.
நான் இதை மன்னிக்க மாட்டேன் சார். இருங்க இருங்க சார், இருங்க சார். என்னுடைய இத்தனை வருஷ சர்வீஸை என்ன மாதிரி பல பெண்கள் இந்த ஃபீல்டில் இருக்காங்க.
இருங்க சார், வரேன் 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 இருங்க. நான் மறுபடியும் கூ மறுபடியும் சந்திக்கலாங்க.
ஓகே.
நன்றிங்க நன்றிங்க.
சில ஆயிரம் ரூபாய்க்காக வன்மத்தை தூண்டும் விதமாக இரு தரப்புக்கு இடையில் மோதலையும் உருவாக்கும் விதமாக பேசுகிற யூடியூபர்ஸ் நிறைய இருக்காங்க. தெருநாய்களால் எந்த விதமான தொந்தரவும் பயமும் இல்லாமல் பொதுமக்கள் வாழ வேண்டும். சின்ன குழந்தைங்க, வயதான முதியவர்கள் மட்டும் இல்லை, யாரும் தெருநாய்களால் தொந்தரவுக்கு ஆளாகக்கூடாது என்பது தான் எல்லாரோட விருப்பமும். ஒருமித்த மனசோட, கருணையோட சட்டத்தை மதித்து அரசுக்கு கட்டுப்பட்டு தெருநாய்கள் விவகாரத்திற்கு ஒரு தீர்வு காண வேண்டும். யாருடைய தவறான தூண்டுதல்களுக்கும் பொதுமக்கள் ஆளாகக்கூடாது என்பதே எமது வேண்டுகோள், பிரார்த்தனை. நன்றி.